சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். என்ன அப்படின்னா, ராசிக்கு 10ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதனால் புதிய தொழில் அமையும். வெளிநாட்டிலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் மிகவும் கவனம் தேவை. புதிய தொழில் அமையும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர புதிய வீடு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருக்கக்கூடிய நிலம், வீடு, ஃப்ளாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலியமாக அதீத லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் மூலியமாக வெளிநாடு போய் வரக்கூடிய, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடும். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. இருந்தாலும் ஒரு தடவைக்கு 10 தரம் படிக்கிறது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா சனி 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறது அந்த அளவு ஏற்றம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்தில் கேது பகவான் இருந்து நீங்கள் சொல்லக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. அதை தவிர வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர சினி இண்டஸ்ட்ரியில், அதாவது சினிமா துறை, சின்னத்திரை, பெரிய திரை, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸு, ஆர்ட் டைரக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ், அதை தவிர அரசு, அரசியல் சார்ந்த வியாபாரங்கள் செய்பவங்களுக்கு புதிய கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் பங்குனி மாதம் ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் உங்களுடைய உடல் நலத்தில் கவனமும் பேச்சில் நிதானமும் மிகவும் வேண்டும்.